வணக்கம். தமிழர்நாடு வலையொலி, நாம் தமிழர் கட்சி செய்திகள். 26/11/2025 தேசிய தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சியினர் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள், மரக்கன்றுகள் வழங்கினார்கள். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை வரவு புத்தகத்தை அச்சடித்து பொதுமக்களுக்கு தந்தார்கள். இனிப்பு வழங்கி தேசிய தலைவர் பிறந்த நாளை கொண்டாடினார்கள். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பல கிராமங்களில் பதாகை வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியதுடன் மரக்கன்றுகளும் வழங்கினார்கள். பொதுமக்கள் ஏராளமானோர் இதை பெற்றுக்கொண்டனர்கள். தமிழ்நாடு வலையொலி சார்பாக தேசிய தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறுவதுடன் அவரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியாக பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடிய நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர்நாடு வலையொலி செய்திகளுக்காக நான் கருகலியன். நன்றி.
போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை.